சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறாரு. பொறுமைன்னா என்ன? இப்போ ஒரு நிகழ்ச்சி வந்து நமக்கு பிடிக்காம ஒரு நிகழ்ச்சி நடக்குது. ஒருத்தர் நம்மளை வந்து நம்மகிட்ட வந்து தவறாக நடந்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அவருக்கு வந்து பதிலுக்கு நம்ம ஒரு ஏசலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம். சரி போயிட்டு போகிறான்னு சொல்லி நம்ம விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் அது நம்ம பொறுமைன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இதே மாதிரி நமக்கு வந்து ஏதாவது ஒரு துன்பமான ஒரு மன உணர்வு வருது. இந்த துன்பமான உணர்வை வந்து சரி நமக்கு துன்பம் நிகழ்ந்துட்டு போட்டு இந்த துன்பத்தை ஒன்றும் பண்ண வேண்டாம் சொல்லி நம்ம மன உணர்வையே நம்ம அப்படியே பொறுமை காத்துட்டோம். நமக்கு மனசுல வந்து எத்தனை விதமான உணர்வுகள் வரலாம். இந்த உணர்வுகளையும் நம்ம வந்து அப்படியே பொறுமை காத்துட்டோம் சொல்லி சொன்னா இப்போ நாம சொல்றதும் இதுவும் ஒண்ணுதானா? நாம எதையோ சொல்ல வர்றதுக்கு முயற்சி பண்றோம். இந்த சொல்ல வர்றதும் அந்த பொறுமையும் ஒண்ணுதானா? இப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, பொறுமை வந்து புறக்காரியங்களோட நம்ம ரிலேட் பண்ணி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அது வந்து அந்த சூழ்நிலை தான் வந்து பொறுமையா இருக்கணுமா வேண்டாமாங்கிறதெல்லாம் அந்த சூழ்நிலை தான் தீர்மானிக்கணும். இப்போ நமக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றோம். பிஸ்னஸ்ல வந்து நஷ்டம் வருது. நஷ்டம் வந்துட்டு போட்டோம், பொறுமையா இருப்போம் எல்லாம் இருந்தோம்னு சொல்லி சொன்னா அது இன்னும் கொஞ்சம் தான் நஷ்டமாகி போயிடும். அப்போ நம்ம என்ன சொன்னா அங்கே வந்து முயற்சி தேவை. நம்ம செய்ய வேண்டியதுல அங்கே வந்து பொறுமையா இருக்கணும். நம்ம எதெல்லாம் இப்போ என்ன வருதோ அதை ஏற்றுக்கிடணுங்கிறது சரியில்லை. அப்போ நம்ம வரக்கூடியதை வந்து எதிர்கொள்ளணும். அங்கே பொறுமை காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பொறுமை காத்துக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னா செய்ய வேண்டியதை செய்ய வேண்டாம், செய்ய முடியாமல் செய்யாமல் போயிடும். அப்போ ஒரு முயற்சி பண்ணா தான் சக்சஸ் ஆகும் பொழுது முயற்சி இல்லாமல் இருக்கிறது வந்து தோல்வியை கொண்டு விடும். அப்போ வந்து பொறுமைங்கிறது புறக்காரியங்களுக்கு சரியானது கிடையாது. புறத்துல வந்து முயற்சி தான் பண்ணணும், அங்கே பொறுமைங்கிறது அவசியம் இல்லை. எது ஆனால் என்னன்னா அந்த சூழ்நிலை நிர்வாகம், சூழ்நிலை வந்து ஒரு அறிவுள்ள மனிதன் அந்த சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்வானோ அப்படிதான் எதிர்கொள்வான். பொறுமையா இருக்கணும்னுட்டு சொல்லி அவசியம் இல்லை. பொறுமையா இருக்க வேண்டிய இடத்துல பொறுமையா இருக்கணும். இப்போ நீங்க வந்து ட்ரெயினுக்கு உட்காந்துருக்கீங்க. ட்ரெயின் வந்து 10 மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் வந்து 11 மணிக்கு தான் வருதுன்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ண முடியும்? பொறுமை இல்லாமல் இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பொறுமையாக இருந்து தான் ஆகணும். இப்போ அந்த இடத்துல உங்களுக்கு செய்யறதுக்கு வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு அவசரமாக போகணும், நீங்கள் ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, 11 மணி வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொன்னால் அப்போ நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். அந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேற எங்கேயும் போக வேண்டியது இல்லை, வேற எந்த அவசரமான வேலையும் கிடையாது, பொறுத்து தான் போகணும்னு சொல்லி சொன்னால் பொறுத்து போகலாம். இல்லை பொறுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் நீங்கள் வந்து ட்ரெயின் இதை கேன்சல் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு காரை எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான். அப்போ நீங்கள் அவசரப்பட்டுற வேண்டியதுதான்.
இது வந்து புற அம்சங்களை பொறுத்தளவு. மனசை பொறுத்தளவுல உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன உணர்வுகளை நம்ம எப்படி டீல் பண்றது? ஏன்னா நம்ம அங்கே செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம எதை செஞ்சாலும் அதுக்கு எதிராக தான் போகுது நீ சொல்லும் பொழுது, இப்போ நம்ம பொறுமையை கடைபிடிக்கணுமா? நம்முடைய மன உணர்வுகளை எதிர்த்து நம்ம பொறுமையை கடைபிடிக்கணுமா? இப்போ இதில் என்ன சொன்னா, நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சீங்கன்னாலுமே கூட நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அந்த அதுக்கு நீங்கள் அதோட நீங்கள் டீல் பண்ணுறீங்கிறதா இருக்கும். அங்கே பொறுமையை கூட கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் செய்யறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறதான் கண்டுபிடிக்கணும். நீங்கள் பொறுமை கடைபிடிக்கணும்னாலும் கூட நீங்கள் ஒரு உபாயத்தை கண்டுபிடிச்சிடுறீங்க, ஒரு உபாயமாக வந்துடுறீங்க. எந்த உபாயமே எங்கே லாயக்கூடாது. நாம செய்யறது ஒன்றும் இல்லைங்கக்கூடிய அளவில் உங்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியுமே இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பொருளை நீங்கள் டீல் பண்ணுற மாதிரி தான் டீல் பண்ணணும் ஒழிய, பொறுமைங்கிறது கூட நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்க பொறுமையாக இருக்கணுங்கிற மாதிரி ஆயிடும். இந்த பொறுமைங்கிறது கூட தேவை உங்களுக்கு தேவையே இல்லை. அதாவது உங்களுக்கு எந்த பொறுப்புமே கிடையாதுங்கிறதான். அப்போ மனசை பொறுத்த அளவில் நம்மளை சீரமைக்கிறதுக்கு எந்த பொறுப்புமே நம்மகிட்ட கிடையாது. நம்ம பொறுப்பை எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ பொறுமையாக இருக்கிறதுக்கு ஒரு பொறுப்பு எடுக்கிற மாதிரி தான் ஆயிடும். அதனால எந்த பொறுப்பும் எடுக்கக்கூடாது. பொறுப்பு எடுக்கிறதெல்லாம் வந்து எக்ஸ்டர்னலாக பொறுத்தளவுல பொறுப்போடு இருக்கணும். அகத்தை பொறுத்தளவு பொறுப்பு தான் விடணும். பொறுப்பை விடுறது தான் சரியானது. இப்போ நம்ம வந்து ஆன்மீகத்தில் வந்து சரணாகதின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சரணாகதிங்கிறதே வந்து புறத்தை பொறுத்த அளவில் எல்லாத்தையும் ஆண்டவன் பார்த்துக்கிடுவான் நீட்டு சொல்லி நினைச்சோன்னு சொல்லி சொன்னால் அது சரியானது கிடையாது. அகத்தை பொறுத்த அளவில் எனக்கு எந்த பொறுப்புமே கிடையாதுன்னு எடுக்கிறது உண்மையான சரணாகதி. சரணாகதியினுடைய அம்சமே வந்து அக அம்சம் தான் சரணாகதியோட சம்மந்தப்பட்டது. அப்போ அங்கே வந்து என்ன சொல்லி சொன்னால் எந்த பொறுப்புமே இல்லாமல் இருக்கிறது தான் சரியான ஒரு நிலையை கொடுக்கும். பொறுமைங்கிறது கூட அது நம்முடைய ஒரு உபாயமாக போயிடும், நம்முடைய முயற்சி ஆயிடும். அந்த முயற்சி கூட தேவை. இப்போ நம்ம வந்து இது சர்வசாதாரணமான நிகழ்ச்சி தான். நம்ம அலுவலகத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, சில குடும்பத்திலே எடுத்துக்கிட்டாலும் சரி, சிலவங்களுடைய இயல்பு அப்படிதான் இருப்பாங்க. நம்ம அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அவங்க இயல்பு அப்படித்தான்னு சொல்லி நம்ம இது பண்ணும் பொழுது அது எப்படி அவங்கள டீல் பண்ணுறதுங்கிறது இதெல்லாம் வந்து எக்ஸ்டர்னலாக உள்ள விஷயம் தான். இது இன்டர்னலாக உள்ள விஷயம் தான். இன்டர்னலாக வந்து நம்முடைய மனோ இயல்புகளை நம்ம ஒன்றுமே கண்டுக்க வேண்டியதில்லைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ்டர்னலாக உள்ளதும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இயல்புகள் இருக்கு. அவங்க அவங்க இயல்புடி தான் செயல்படுவாங்க. இப்போ நாம வந்து என்னன்னு சொன்னால் அவங்க இயல்பு இப்படி தான்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்ட பிறகு அதை நம்ம வந்து அவங்கள சாமர்த்தியமாக டீல் பண்ண தான் செய்யணும். ஏன்னா இதில் வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க இயல்பு நம்ம இது பண்ணுறதுனால அவங்க மாற்ற முடியாது. நாம தான் நமக்கு அவங்ககிட்ட எப்படி டீல் பண்ணிக்கிடலாம்ங்கிற மாதிரி நம்ம டீல் பண்ணிக்கிடுவோம். இப்போ உதாரணமாக கரண்ட்டை வந்து தொட்டால் ஷாக் அடிக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம அதை கரண்ட்டை தொட்டால் ஷாக் அடிச்சிடும், கரண்ட்டே நமக்கு வேண்டாம்னு நம்ம ஒதுக்கிறது இல்லை. அதை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பயன்படுத்தி எல்லாத்தையும் சுவிட்ச் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறோம். தேவைப்பட்டால் சுவிட்சை போட்டுக்கிறோம், தேவையில்லாத சுவிட்சை ஆஃப் பண்ணிடுறோம். அந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம தகுதி இல்லாத சூழ்நிலையும் கூட நமக்கு தகுந்த மாதிரி அமைச்சுக்கிறதுக்கு நம்ம சாமர்த்தியத்தை பயன்படுத்திக்கணும். எந்த அளவுக்கு அவங்கள பயன்படுத்திக்கலாம், எந்த அளவுக்கு அவங்கள விலகி இருக்கலாம்ங்கிறத வந்து அவங்களோட நெருங்கி இருக்கிறதுக்கும் விலகி இருக்கிறதுக்கும் ஒரு உபாயத்தை கண்டுபிடிச்சிக்க வேண்டியது. முழுக்க முழுக்க வேண்டான்னு விடவும் முடியாது, முழுக்க முழுக்க வேணும்னு எடுக்கவும் முடியாது. அப்போ அதை எப்படி சாமர்த்தியமாக பயன்படுத்திக்கணுமோ அந்த இதை பயன்படுத்தி
சில டைம்லங்கய்யா.
இப்போ.